ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம ஒரு சூப்பரான லேண்டு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த லேண்ட் எங்க இருக்கு பார்க்கறது முன்னாடி மக்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல ஐயப்பந்தாங்கல் காட்டுப்பாக்கம் சைட்ல வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான சைட்டு தாங்க. ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500-600 மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி சுத்தி நல்ல வீடுங்கள்லாம் பகுதி தான். இந்த பாருங்க, வீடுங்க, அப்பார்ட்மெண்ட் எல்லாமே நியர்பைல உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு பக்கத்துல தான் வந்து சைட் வந்து அமைஞ்சிருக்கு. பார்த்த உடனே வந்து பிடிக்குங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இதுதாங்க. மெட்ரோ ஸ்டேஷன், ஐயப்பன்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் அந்த சைட் இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லேஅவுட்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் 8000, 8500, 9000லாம் போறாங்க. இங்க ரொம்ப ரொம்ப அடிச்சு நாக் அவுட் பண்ற விலையில வெறும் 6500 ரூபா தாங்க. இப்போ வந்து புக் பண்றவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர்லாம் காத்துக்கிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களே கண்கூடா பாக்குறீங்க பாருங்க, வீடுங்கள்லாம் இருக்கு. இந்த வீடு ஜஸ்ட் ஒரு 90 லேக்ஸ்ல இங்க வீடு இருக்குங்க. இங்க அப்பார்ட்மெண்ட்டோட விலையே பாத்தீங்கன்னா 90 லேக்ஸ் சொல்றாங்க. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிரஸ்டீஜ் டவர்ஸ் இருக்கு, அப்புறமேட்டு பெல்லா இது இருக்கு, வில்லாஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1.5 கோடி, 1.75 கோடின்றாங்க. இது ஜஸ்ட் 90 லேக்ஸ்ல இங்க வீடு இருக்குங்க. லேண்டு வேணாலும் லேண்டா இருக்கு. இந்த கார்னர் இருக்குங்க, சூப்பரான ஒரு கார்னருங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர், எல்லாம் கேட்டு கேட்டு வாங்குற கார்னருங்க. நார்த் ஈஸ்ட் கார்னர் அவைலபிளா இருக்கு. 60க்கு 40ன்ற சைஸ்ல சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னர் இங்க ஒன்று இருக்குங்க. இது ரெண்டும் அவைலபிள் இருக்கு. இங்க வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு, 1200ல இருக்கு, 1400ல இருக்கு, 2400ல கூட உங்களுக்கு வந்து பிளாட் வந்து அவைலபிள் இருக்குங்க. வேணுன்றாங்க உடனே ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒரு பக்காவான லொகேஷன்ல சூப்பரான சைட்டு தாங்க. பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தான். இந்த ப்ராப்பர்ட்டியை சத்தியமா சொல்றேன், மிஸ் பண்ணிட்டுனா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து பூந்தமல்லி ஹை ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, உங்களுக்கு வந்து ஹோட்டல்ஸ் இருக்கு, பெரிய பெரிய மால்ஸ் இருக்கு. எல்லா இடத்துக்கும் பக்கத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாடா, see you, bye.